இளம் கோடீஸ்வரராகும் அதிர்ஷ்டம் வந்து உள்ள ராசிகள் யார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பொதுவாகவே பார்த்திங்கன்னா சில ராசிக்காரவங்க செல்வம் அதிகாரத்தில் ஆர்வம் உள்ளவங்களாக இருப்பாங்க. அந்த வகையில் இளம் வயதிலேயே கோடீஸ்வரர் யோகம் பெறும் அதிர்ஷ்டம் உள்ள ராசிகள் யார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஜோதிடத்தில் வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையுமே பொருளாதாரத்தில் சிறந்த நிலையில் இருக்கணும் அப்படிங்கிறதான். கடின உழைப்பை போட்டு எப்படியாவது நல்ல நிலையில் வந்துடணும் அப்படிங்கிறதான் ஒவ்வொருடைய ஆசையாக இருக்குது. கோடீஸ்வரராக வேண்டும் அப்படிங்கிறதான் பெரும்பாலானோரோட ஆசையாகவும் இருக்குது. ஆனால் எல்லாராலுமே கோடீஸ்வரராக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக முடியாது. அப்படியே சில பேர் ஆனாலும் வயதான காலகட்டத்தில் கோடீஸ்வரர் ஆகிறாங்க. கடைசி காலகட்டத்தில் கோடீஸ்வரனாகி என்ன பலன் அப்படிங்கிறது பெரும்பாலானோட எண்ணமாக தான் இருக்குது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி சில ராசிக்காரவங்க இளம் வயதிலேயே செல்வ செழிப்பை பெறுவதற்கான யோகம் இருக்குது. கோடீஸ்வரராக அதிர்ஷ்டம் மட்டுமே போதுமா அப்படின்னா நிச்சயமாக கிடையாதுங்க. அதிர்ஷ்டத்தோட உங்களுடைய திறமையும் அதில் முக்கிய பங்கு வகிக்குது. அது மட்டும் இல்லாமல் இயற்கையாகவே சில ராசிக்காரவங்க செல்வம், பணம், புகழ், அதிகாரத்தில் கவனம் செலுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. அந்த வகையில் இளம் வயதிலேயே கோடீஸ்வரராகும் யோகம் கொண்ட ராசிக்காரவங்க குறித்து தெரிந்து கொள்ளலாம். முதல் ராசி மகர ராசிக்காரவங்க. மகர ராசிக்காரவங்க கோடீஸ்வர யோகம் பெறுவதில் முதல் ராசிகளாக இருக்கிறாங்க. மகர ராசிக்காரவங்க தான் சனி பகவானோட ஆட்சி செய்யக்கூடிய ராசியாக நீங்கள் இருக்கிறதுனால அதிர்ஷ்டமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அறம் சார்ந்து சிந்திக்கக்கூடிய வரைமுறை கொண்ட ராசியாக நீங்கள் இருக்கிறதுனால எடுத்த காரியங்கள் வெற்றியடையும். சரியான திட்டமிடுதல், பொறுமை, மன உறுதி இருந்தால் இளம் வயதிலேயே கோடீஸ்வரராகும் அதிர்ஷ்டம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. இலக்குகளை நோக்கியும் லட்சியத்தோடும் பயணிக்க கூடியவங்களாக இருப்பீங்க. பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் தீர்ப்பதில் திறமைசாலியாக இருப்பீங்க. உங்களுடைய இலக்குகளும் கனவுகளும் நிச்சயமாக வந்து நிறைவேறுங்க. அடுத்து இரண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ரிஷப ராசிக்காரவங்க ரிஷப ராசிக்காரவங்க சுக்கிர பகவானால் ஆளப்படும் ராசி. ஆடம்பரம், செல்வம், அழகு, புகழுக்கு உரியவங்களாக திகழ்ந்து வருபவர் சுக்கிர பகவான். இயற்கையாக ரிஷபராசிக்காரவங்க செல்வத்தோடு தொடர்புடையவங்களாகவும் இருப்பாங்க. ஜோதிட சாஸ்திரம், பங்கு சந்தை முதலீடுகள், நிலம் சார்ந்த தொழில் இருக்கிறவங்களுக்கு அதிக அளவிலான அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கும். நினைத்த காரியங்களை செய்யக்கூடிய மன தைரியமும் உற்சாகமும் எப்போதுமே உங்களுக்கு இருக்குதுங்க. நிதானம், பொறுமையாக செயல்படுவதனால பணத்தை சீக்கிரமாகவே சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. உழைப்பில் மிகுந்த நம்பிக்கை கொண்ட நீங்கள் மற்றவங்க கிட்ட இருந்து வேறுபட்டு இருப்பீங்க. கடின உழைப்புனால இளம் வயதிலேயே கோடீஸ்வர யோகத்தை பெறக்கூடியவங்களாக இருப்பீங்க. ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. ஆடம்பர செலவுகளுக்கு தயங்காதவங்களாகவும் இருப்பீங்க. அடுத்த ராசிக்காரவங்க மூன்றாவது யாருன்னு கேட்டிங்கன்னா விருச்சிக ராசிக்காரவங்க. விருச்சிக ராசிக்காரவங்க மிகுந்த உள்ளுணர்வு கொண்டவங்களாக இருப்பாங்க. எடுத்த காரியங்கள் எல்லாத்துலேயுமே வந்து கவனம் செலுத்தி வெற்றி பெறக்கூடியவங்களாக இருப்பாங்க. தங்களோட இலக்குகள், கனவுகளை நோக்கி செல்லும் மன உறுதி கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. சேமிப்புகளில் கவனமும் செலுத்துவீங்க. முதலீடுகள், சேமிப்புகள், அறிவுபூர்வமான செயல்கள்னால அனைத்து விஷயங்கள்லையுமே முன்னேற்றத்தையும் காண்பீங்க. செய்யும் செயலை சிறப்பாகவும் எளிமையாகவும் செயல்படுத்தி அதன் மூலம் மிகப்பெரிய வெற்றியை அடைபவங்களாக இருப்பீங்க. கடின உழைப்பு இளம் வயதிலேயே கோடீஸ்வர மாறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.